Hi friends, welcome to Idhan's kitchen. Idhan's கிச்சனில் இன்றைக்கி ஆட்டுக்குடல் தான் சமைக்க போகிறோம். இந்த இதை முதல்ல பச்சை தண்ணியில் நாலஞ்சு முறை நல்லா கழுவிக்கிறோம். இதுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் சுத்தம் இல்லாமல் இருக்கும். நல்லா கழுவி எடுத்துட்டு இதெல்லாம் சிறுகுடல், பெருகுடல், இந்த டீப்பு இதெல்லாம் நல்லா பச்சை தண்ணியில் நல்லா கழுவிட்டு அப்புறம் அந்த டீப்பை எப்படி திருப்பி கழுவலாங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது நல்லா பச்சை தண்ணியில் அஞ்சு முறை கழுவியாச்சு. கழுவிட்டு இதை மட்டும் இந்த மாதிரி பீஸ் பீஸாக நறுக்கிக்கணும். இதை வெந்நீரில் போட்டு தான் நம்ம இந்த மேலே உள்ள இந்த இதெல்லாம் எடுக்கணும். இந்த தோலை இதெல்லாம் ஒரு குச்சி வச்சு உள் பக்கத்தை வெளிப்பக்கமாக மாற்றி அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணணும். இதுக்கு முதல்ல கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுக்குவோம். தண்ணி காயட்டும். அதுக்குள்ளே இந்த டீப்பை திருப்பிடுவோம். உள்ளே உள்ளதை வெளியில் திருப்பி வெளி சைடு உள்ளதை உள் பக்கம் மாற்றி விட்டுருவோம். இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்துக்கிறோங்க. இதில் கொஞ்சம் தூரம் அந்த டீப்புங்கன இருக்கும்போது இதில் இப்படி வச்சுட்டு இப்படி தள்ளினோம்னா உள் பக்கம் உள்ளது வெளியில் வந்துடும். வெளி சைடு உள்ளது இந்த பாருங்கள் இப்படி வருது. இப்போ இதை எடுத்துட்டு இந்த குச்சியை உருவிட்டு இப்படி மாற்றினோம்னா அங்கே பாருங்கள் உள்ளேருந்து எவ்வளோ அழுக்கு வருதுன்னு. இந்த மாதிரி க்ளீன் பண்ணோம்னா அந்த ஆட்டுக்குடல் சமைக்கும்போது ஒரு முச்சி வாடைன்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணிட்டோம்னா அந்த முச்சி சுத்தமாகவே இருக்காது. சூப்பராக இருக்கும். அருவருப்பு இல்லாமல் சாப்பிடலாம். கொஞ்ச நேரம் தான் ஆகும் இந்த மாதிரி திருப்புறத்துக்கு. திருப்பிட்டால் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இது போல் இப்போ எல்லாத்தையுமே திருப்பிடலாம். இது போல் அலசிடலாம் எல்லாத்தையும். பாருங்கள், எல்லா டியூப்பையும் திருப்பியாச்சு. நல்லா சுத்தமாக உள் பக்கம் வெளிப்பக்கம் கொண்டு வந்தாச்சு. இது இவ்வளோ அழுக்கு அதில் இருந்தது. இதை நம்ம இந்த மாதிரி திருப்பாமல் எத்தனை தரம் அலசினாலும் அந்த ஆட்டுக்குடலில் உள்ள கவுச்சி ஸ்மெல்லு போகாது. இது மாதிரி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதை எடுத்துட்டு இப்படி இழுத்தோம்னாலே இதை வருது பாருங்கள். இது மாதிரி இல்லைன்னா அந்த ஒரு ஸ்பூனை வச்சு இப்படி எடுத்துடணும். ரொம்ப நேரம் தண்ணியில் போட்டாலும் வராது, போட்டோன்னே எடுத்தாலும் வராது. இப்படி எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக வந்துடும். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காட்டுறேன். ரொம்ப சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். பாருங்கள், நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதை பொடியை நறுக்கிட்டு சமைக்க வேண்டியதுதான். குடல் கூட்டுக்கு குடல் நறுக்கி ரெடி பண்ணியாச்சு. அது கூட கொஞ்சம் நுரையீரல் வாங்கிட்டு வந்துருந்தாங்க, அதோட சேர்த்து அதையும் நறுக்கிட்டு இதோட சேர்த்துருக்கேன். அதை சேர்த்து குழம்பு வைக்கலாம். இப்போ இது கூட இருபது சின்ன வெங்காயம் பொடியாக நச்சு வச்சுருக்கேன் சாப்பரில் போட்டு, அதை சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் அதில். இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்குவோம். குடல் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அஞ்சு விசில் வச்சுக்குவோம். குடல் வேகட்டும். இதில் ஒரு கைப்பிடி தேங்காய், அஞ்சாறு பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். பாதாம் பருப்பு வந்து ஆப்ஷனல் தான். நம்மக்கிட்ட இது இல்லைன்னா பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை இறக்கிடலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்பு தாளிச்சுக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்குவோம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் பட்டை கிராம்பு, ரெண்டு இலை, சோம்பும் பூண்டும் இந்த மாதிரி நசுக்கிட்டு சேர்த்துக்கணும். அம்மியில் வச்சு ஒரு தட்டு தட்டிட்டு சேர்த்துக்கணும். அது கூடவே நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், அது கூடவே ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு மிளகாப்பொடி அதிலேயே சேர்த்துக்குவோம். அது கூட நம்ம வேக வச்ச கறியை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கறி மசாலா பொடி சேர்த்துக்குவோம். இது செட்டிநாடு மட்டன் மசாலா. இது போட்டால் நம்ம சோம்பு சீரகம் தனியாக அரைச்சி போட வேண்டியதில்லை. இதில் எல்லாமே சேர்த்துருக்கோம். நல்லாயிருக்கும். இது தேவை குழம்பு மாதிரி இருக்கும்.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம குடல் வேக வைக்கும்போது கொஞ்சம் தான் சேர்த்தோம். இப்போ தேவையான அளவு சேர்த்துக்குவோம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்புறம் தேங்காய் சேர்த்துக்குவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க, நம்ம குடல் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். குடல் குழம்பு சாப்பிட்றது குடலுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சோண்டு மல்லித்தழை தூவிக்குவோம். ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். பாருங்கள், நம்ம குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசை கூடவும் வச்சு சாப்பிடலாம், சாதத்து கூடவும் வச்சு சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.